அத்தியாயம் பதினெட்டு. வாசலில் அழைப்பு மணி ஒலிக்க கையில் தடியுடன் நின்றாள் அனிஷா. கதவை திறக்கும் போதே பக்கத்தில் இருந்த பூஜாடியை தூக்கிக் கொண்டு தரங்கினி நிற்க அவர்கள் இருவரையும் பார்த்து இரண்டு அடிகள் பின்னால் நகர்ந்தான் அருண். ஏய், என்ன செய்றீங்க என்று அவன் பதற்றத்துடன் வினவ, உள்ள வாங்க அருண் என்று பூஜாடியை உரிய இடத்தில் வைத்தவள் அனிஷாவையும் வைக்குமாறு கண்களை காட்டினாள். ஹாய் அண்ணா, நான் அனிஷா என்று தடியை இடது கையில் மறைத்தபடி வலது கை நீட்டி அறிமுகம் செய்து கொண்டாள் அனிஷா. வாமா, எப்படி இருக்க? என்னாச்சு? எனக்கு எதுக்கு இப்படி ஒரு வரவேற்பு என்று கேட்டபடி தன் பெட்டிகளை உள்ளே கொண்டு வந்தான் அருண். பெண்கள் இருவரும் ஒரு பெருமூச்சுடன் இப்போதுள்ள பிரச்சனையை அருணுக்கு விளக்கினர். உணவு மேசையில் கைகளை ஊன்றி பொறுமையாக கேட்டவன், அப்போ உங்க மூணு பேருக்கும் இங்க இருக்கிறது ஆபத்துன்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே என்று கேட்டான் அருண். இல்ல என்ற பதில் அனிஷாவிடமிருந்து வந்தது. அப்புறம் என்று அருண் குழப்பமாக, நாங்க மூணு பேரு, அப்புறம் நீங்க, தருவோட பேரண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, என் ஃபேமிலி எல்லாருமே இப்ப ஆபத்துலதான் இருக்கோம் என்று அவள் அழுத்தமாக கூற, அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கொஞ்ச நாளும் யார் கண்ணிலையும் படாம வச்சுக்கலாம், ஆனா நாம அதான் ப்ராப்ளம் என்று அருண் கூற, ஏன் நாம அப்படி இருக்க முடியாதா என்று கணவனுக்கு காஃபியுடன் வந்த தரங்கினி வினவினாள். இல்லடா, கஷ்டம். என்னோட வேலைக்கு நான் ஆபீஸ்ல ரிப்போர்ட் பண்ணியே ஆகணும். அனிஷா எங்க இருந்தாலும் அவளோட கேட்ஜெட் வச்சே அவளோட லொகேஷன் ட்ரேஸ் பண்ணிடலாம். தியானேஷ் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கான், அவனை கவர்மெண்ட் தான் சேஃப் ஹவுஸ்ல வைக்கணும் என்று அருண் கூற, வம்சி கண்டுபிடிச்ச ஆயுதம் தான் இப்ப பிரச்சனையே. அவனை பிடிச்சு அதோட ப்ளூ பிரிண்ட் அண்ட் மெக்கானிசம் வாங்கத்தான் நம்மளை குறி வைக்கிறாங்க. நம்மளை என்ன பண்ணாலும் வம்சி வரமாட்டான்னு தெரிஞ்சா நம்மளை விட்டுடுவாங்க என்று அனிஷா கூற, வாய்ப்பு கம்மிமா, ஏன்னா நம்மளை கொன்னு வேணாலும் போடுவாங்க, ஆனா வம்சிய வர வைக்காம விட மாட்டாங்க. அவன் பத்திரமா இருக்கிறது அவனுக்கும் நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே நல்லது என்று அருண் பெருமூச்சு விட்டான். தரங்கினி புரியாமல் நிற்பதை பார்த்து, இல்லம்மா, அந்த ஆயுதத்தை செய்யக்கூடிய முறை அவங்களுக்கு தெரிஞ்சிட்டா பணத்துக்காக எந்த நாட்டுக்கு வேணாலும் விற்பாங்க, அது உலகத்துக்கே ஆபத்து என்று அருண் விளக்க தரங்கினி மிகவும் சோர்ந்து போனாள். சரி, நானும் எங்க ஏஜென்சி மூலமா நாம பத்திரமா இருக்க என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறேன் என்று அவனது ஃபைண்ட் you detective ஏஜென்சிஸ்க்கு கிளம்பினான் அருண். தீவின் நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருந்தது. சுமித்ரா மிகவும் தீவிரமாக காலத்தை கடக்க உதவும் கருவியை கண்டுபிடிக்க போராடி கொண்டிருந்தாள். அபிலாஷ் அந்த கருப்பு மணலை எடுத்து வைத்து அதில் ஆய்வு செய்து கொண்டிருந்தான். வம்சி தான் அணுக்கரு பிளவு முறையில் ஆயுதம் தயாரிக்க ஆரம்பித்த நாள் முதல் எத்தனை அறிக்கை, எத்தனை வழிமுறை ஏடுகள் எழுதினோம் என்று கணக்கிட்டுக் கொண்டிருந்தான். தாரகேஷ் அவனது தீசிஸ் பேப்பரில் கவனம் வைக்க தீவு இயற்கை எழிலோடும் நிம்மதியான சூழலோடும் சென்று கொண்டிருந்தது.
ஆனால் தியானேஷும் முகேஷும் தான் ஆபத்தின் பின்னே சென்று கொண்டிருந்தனர். அந்த ஆட்கள் இருவரும் அவ்விடம் விட்டு கிளம்பியதும் முகேஷுக்கு அந்த இடத்தை சென்று பார்வையிட்டு நெருப்பு வந்த வழி ஆராய நினைத்தான். ஆனால் தியானேஸ்வர் இவ்விடம் எங்கும் போய்விடாது, பின்னர் வந்து கூட ஆய்வு செய்து கொள்ளலாம். ஆனால் இவர்களை விட்டுவிட்டால் பின்னணியில் யாரென்று தெரியாமல் போகும் என்று கூற முகேஷும் அதனை ஏற்றுக்கொண்டு அவர்களை பின்தொடர்ந்து செல்ல ஆரம்பித்தனர். வழி எங்கிலும் தியானேஷின் மூளை குடைந்தபடி இருந்தது. அந்த அறையில் என்ன இருந்திருக்க முடியும்? இவர்கள் அணிந்திருந்த உடையும் ஹெல்மெட்டும் அவனுக்கு சந்தேகத்தை வேறு விதைத்தது. ஆராய்ச்சி என்ற பெயரில் ஏதாவது உலோகம் அல்லது கருவியை கண்டுபிடித்து விட்டனரோ? அது நெருப்பை கக்கிக் கொண்டிருக்கிறதோ என்னவென்று அவனால் ஊகிக்க முடியவில்லை. அதைவிட கொடுமையான விஷயம் அவன் கொண்டு வந்த மாமிசம் காணாமல் போனதுதான். ஏதோ மர்ம படம் பார்ப்பது போல தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் மிகவும் குழப்பத்துடன் இருந்த தியானேஷின் சிந்தனையை கலைத்தான் முகேஷ். சார், அவங்க ஸ்லோ பண்றாங்க சார் என்று கூற அவனும் முகப்பு விளக்கை அணைத்துவிட்டு வாகனத்தை ஓரத்தில் நிறுத்தினான். அவர்கள் பெரிய கட்டிடத்தின் உள்ளே செல்ல அது என்ன கட்டிடம் என்று காரின் முன்பக்க கண்ணாடி வழியாக குனிந்து பார்த்த தியானேஷ் திகைத்தான். அது ஜாகுவார் லெபார்டரிக்கு சொந்தமான கட்டிடம். அவன் குழப்பமாக அதனை பார்த்து கொண்டிருக்க, காலையிலே இவங்க லேப் பேர் பார்த்தப்பவே சந்தேகப்பட்டேன், இவனுங்களதான் இருப்பாங்கன்னு என்று முகேஷ் மெல்லிய குரலில் ரகசியம் கூற, என்ன காலையில நினைச்சியா, என்ன பார்த்த என்று தியானேஷ் அவசரமாக வினவ, சார் இந்த லேப் தான் சார், அந்த கட்டிடத்தை லீஸுக்கு எடுத்திருக்க லேபு. இப்போ இவனுங்க அங்க செஞ்சதும் இப்போ இதுக்குள்ள வந்ததும் நமக்கு தெளிவா சொல்லிடுச்சு. இவனுங்க தான் என்னமோ பண்ணி ஒவ்வொரு கட்டிடத்துக்கும் தீ வச்சிருக்காங்க என்று முகேஷ் கூறியதும் தியானேஷ் முழுவதும் திகைத்து போனவனாக நின்றான். ஏனெனில் அந்த ஆய்வகத்தில் தான் சுமித்ரா வேலை செய்வதும் இப்பொழுது வம்சி பாதுகாப்பாக இருப்பதும். அப்படியிருக்க அவனால் எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாமல் திணறினான். முகேஷிடம், அவா நெருப்பு ஆரம்பிக்கிற இடத்துல இருந்த கெமிக்கலை லேபுக்கு அனுப்ப சொன்னனே, ரிசல்ட் வாங்கிட்டியா என்று கேள்வி எழுப்ப, அப்பவே போன் கிர்ரு கிர்ருன்னுச்சு சார், ஃபாரன்சிக் லேப்ல இருந்து தான் மெசேஜ் வந்திருக்கோம், இருங்க பார்த்து சொல்றேன் என்று செல்போனை உயிர்ப்பிக்க அதற்குள் அவர்கள் இருவரும் வெளியே வருவது தெரிந்தது. சார் சார் வராங்க சார், ஃபாலோ பண்ணலாமா இல்ல லேப்ல விசாரணை ஆரம்பிப்போமா என்று முகேஷ் ஆர்வமாக வினவ, கொஞ்சம் பொறு முகேஷ், இது ஒண்ணு சும்மா சின்ன லேப் கிடையாது, அவங்களுக்கு உலக அளவுல மார்க்கெட் இருக்கு, நிறைய ஃபாரின் கொலாபரேஷன் இருக்கு. நாம இப்ப உள்ள போய் கைய வச்சா மேல உள்ள தலையெல்லாம் நம்ம சீட்டை தான் கிழிப்பாங்க, அதனால ஆளும் தெரியாம காலை விட என்னால முடியாது என்று சொல்லி அவர்களை மீண்டும் பின்தொடர ஆரம்பித்தான் தியானேஷ். அவன் சொன்னதை கேட்டு முகேஷ் வாயடைத்து போனான். அவன் கேள்விப்பட்ட வரையில் தியானேஷ் யாருக்கும் அஞ்சியோ யோசித்தோ செயல்படும் ரகம் இல்லை. எல்லாமே நேரடி விசாரணைதான். அதிலும் சில கடத்தல் வழக்குகளில் நாட்டின் முக்கியமான புள்ளிகளை கூட துச்சமாக கையாண்டிருக்கிறான் என்று அவன் துறையே அறிந்த விஷயம். அப்படிப்பட்ட தியானேஷ் பொறுக்க சொல்கிறான் என்றதும் முகேஷுக்கு அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று புரியவில்லை.
நேரம் கெட்ட நேரமாக நீரஜ் எழுதிய நான்காவது பாயிண்ட் வேறு தலைக்குள் புகுந்து அவனை நிலையில்லாமல் தவிக்க வைத்தது. அவர்கள் பின்தொடர்ந்த இருவரும் ஒரு கட்டத்தில் பிரிந்து சென்றிட ஒருவனை மட்டும் பின்தொடர்ந்தனர் தியானேஷும் முகேஷும். அவன் வீடுகள் நிறைந்த பகுதிக்குள் நுழைந்ததும் அவனுடைய வீட்டுக்கு செல்கிறான் என்று உணர்ந்த தியானேஷ் அவனது முகவரியை குறித்துக் கொண்டு அவ்விடம் விட்டு வெளியேறினான். ஆளரவம் இல்லாத சாலையில் வாகனத்தை நிறுத்திவிட்டு ஸ்டியரிங் வீலில் சாய்ந்தான். தலையில் இருந்த காயத்தின் காரணமாக லேசாக வலித்தது என்று அவன் முனக, அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன், என்னாச்சு சார் நெத்தியில காயம் பேண்டேஜ்னு ஏதோ சண்டைக்கு போனவர் மாதிரி இருக்கீங்க என்று முகேஷ் கேட்க, அது பர்சனல் வேலையா போகும்போது அடிபட்டுடுச்சு என்று சொன்னவனுக்கு அப்பொழுதுதான் தரங்கினி அனிஷா நலன் பற்றி தான் விசாரிக்கவே இல்லை என்று நினைவுக்கு வந்தது. அனிஷாவின் லேப்டாப்பில் இருக்கும் சேட்டலைட் அழைப்புகளான தொடர்பில் அவன் அழைப்பை மேற்கொண்ட உடனே அவ்வழைப்பை ஏற்றாள் அனிஷா. என்ன ஈஸ்வர், எப்படி இருக்க? அவங்க யார் என்னன்னு கண்டுபிடிச்சியா என்ற கேள்வியை அவள் அடுக்க, இரு அனி, இப்ப நான் ஓகே, வேற கேஸ் விஷயமா வெளியில இருக்கேன், நீங்க சேஃப் தானே என்று கேட்க, ம் சேஃப் தான், அருண் ப்ரோ வந்துட்டாரு, நடந்தது சொன்னதும் அவரும் ப்ரொடெக்ஷனுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொன்னாரு என்று அனிஷா கூடுதல் தகவல் அளிக்க, அவரை தகவலை அதிகம் வெளியில சொல்ல வேண்டாம்னு சொல்ல நீ, எவ்வளவுக்கு எவ்வளவு விஷயம் குறைவான ஆட்களுக்கு தெரியுதோ அவ்வளவு தூரம் பாதுகாப்பு, இல்லைன்னா வெளியில நடமாடவே முடியாது என்று அவளுக்கு புரிய வைக்க முயன்றான். புரியுது ஈஸ்வர், நான் அவர்கிட்ட சொல்ல காரணம் தரு ஃபேமிலி சேஃபா இருக்கணும் இல்லையா, அவங்கள அவரு அண்டர் கிரவுண்டுக்கு அனுப்பிடுறேன்னு சொன்னாரு என்று விளக்க, சரி கவனமா இருங்க, அடிக்கடி எனக்கு லொகேஷன் ஷேர் பண்ணு, எந்த பிரச்சனைனாலும் தயங்காம எந்த நேரமா இருந்தாலும் கூப்பிட நீ என்று அவளிடம் அவன் கூறிய விதத்தில் அனிஷாவின் மனதில் மெல்லிய சலனம். இத்தனை அக்கறையாய் ஒரு ஆண்மகன் தன் வாழ்வில் என்றேனும் கிடைக்க நேருமா என்று அவள் எண்ணங்களுக்குள் மூழ்கி இருக்க, அனி அனி என்ற தியானேஷ் இருமுறை அழைத்த பின்னே நடப்புக்கு வந்தவள், ஆ ஓகே ஈஸ்வர், நீயும் கவனமாறு என்ற அழைப்பை துண்டித்தாள். காரில் இருந்து இறங்கி நின்று பேசிக் கொண்டிருந்த தியானேஷ் மீண்டும் காரில் ஏறப்போகும் நேரம் தூரத்தில் யாரோ அவனை பார்த்தபடி இருசக்கர வாகனத்தில் நிற்பதைக் கண்டு, ஏ யாரது, இங்க வா என்று கை உயர்த்தி அழைத்தான். ஆனால் அவன் அழைத்த நொடியில் அவ்வாகனம் அரை வட்டமடித்து வந்த சாலையில் திரும்பி செல்ல, ஏய் என்று கத்தியபடி தனது காரில் ஏறிய தியானேஷ் அந்த இருசக்கர வாகனத்தை பின்தொடர ஆரம்பித்தான். அவன் யாரை தொடர்கிறான் என்று எந்த துப்பும் இல்லாமல் முகேஷ் முழித்தபடி, சார் யார் சார் அவன், எதுக்கு ஓடுறான், நாம ஏன் துரத்துறோம் என்று கேள்வி எழுப்ப, தெரியல, யாரோ என்ன ஃபாலோ பண்றாங்க, அவ்வளவுதான் தெரியும் என்று கூறியபடி, ஆமா ஃபாரன்சிக் ரிப்போர்ட் பாத்தியா என்று கேட்டான் தியானேஸ்வர். இதோ சார் என்று போனை எடுத்தவன், சார் என்ன சார் இது, மீத்தேன் மெத்தனால் மிக்சட் ஃப்ளூயிட்ஸ்னு எழுதியிருக்கு என்று அவன் விழிக்க, இதுல நீ முழிக்க என்ன இருக்கு முகேஷ்? மெத்தனால் மீத்தேன் எல்லாமே ஈஸியா தீப்பற்றக்கூடிய பொருட்கள் தானே, அதை வச்சு அவங்க தீப்பற்ற வச்சிருக்கலாம் என்று தியானேஷ் கூற, சார் அப்படின்னாலும் எதுக்கா இருந்தாலும் ஒரு மோட்டிவ் வேண்டாமா என்று முகேஷ் மீண்டும் திருதிருக்க, இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிட்டோம், இனியும் கண்டுபிடிக்க மாட்டோமா முகேஷ்? நாளைக்கு பகல்ல நாம மறுபடியும் அந்த கட்டடத்துக்கு போவோம். நீ அந்த வாட்ச்மேன் கிட்ட கேள்வி கேளு, நான் உள்ள போய் என்ன இருக்குன்னு பாக்குறேன் என்று அவன் கூற முகேஷும் சரி என்று ஆமோதித்தான். தானே வழியே சென்று ஆபத்தில் மாட்டிக்கொள்ளப் போவதை தியானேஷ் அறியவில்லை. அத்தியாயம் பத்தொன்பது. தீவில் சுமித்ரா மிகவும் தீவிரமாக டெலிபோர்ட்டரை தயார் செய்து கொண்டிருந்தாள். காலத்தை கடப்பது என்பது பல வல்லுநர்களால் பேப்பரில் பற்பல கோட்பாடுகள் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதில் தனக்கும் தன் ஆராய்ச்சிக்கும் எது சரியாக இருக்கும் என்று ஏற்கனவே பலமுறை கணித்து அவளும் பேப்பரில் எழுதி வைத்த முறைகளை முயற்சித்துக் கொண்டிருக்கிறாள். வம்சியும் சில நாட்களாக அவளுக்கு துணை புரிய அபி அந்த கருநிற மணலை ஆராய்ந்ததில் அது ஏதோ நெருப்பில் எரிந்த மணல் என்றும் அதன் ரசாயன தன்மையை அறிய வேண்டியுள்ளது என்றும் தன் ஆய்வில் விரிவாக எழுதி கொண்டிருந்தார். அன்றைய இரவு உணவின் போது, ஹே அபி, உனக்கு எதுவுமே கிடைக்கலையே, நான் உனக்கு தேவையான உதவி சரியா செய்யலையோ என்று சுமித்ரா வினவ, இல்ல மித்ரா, கிளைமேட் எப்படி இருக்கு? அது மட்டும் இல்லையே, அந்த தீவுகள்ல நிறைய ஆபத்து இருக்கே. அன்னைக்கு போன தீவுல முதல்ல இருந்தது, வேற தீவுல புதக்குழி இருக்கலாம். அடுத்த முறை மெட்டல் டிடெக்டர் எடுத்துட்டு போகணும், போன முறை மறந்துட்டேன் என்று சொன்னபடி உணவை எடுத்துக்கொண்டான். ஏன் அபி, அந்த காலத்துல எதுவும் இல்லாம நிம்மதியா இருந்திருக்காங்கல்ல, நாம தான் அதையும் இதையும் கண்டுபிடிச்சு நம்ம எல்லாரையும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கோம்ல என்று விரக்தியாக வம்சி வினவ, உன்கிட்ட யாரு பழைய காலத்துல ஒண்ணுமே இல்ல எதுவுமே கண்டுபிடிக்கலன்னு சொன்னது? இப்ப இருந்ததை விட மாடர்னா தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. நாம டிஜிட்டல் உலகத்துல இருக்கிற மாதிரி அவங்க உலோக உலகத்துல இருந்திருக்காங்க. நாம எல்லாத்தையும் கம்ப்யூட்டர்ல செய்யறது போல அவங்க உலோகத்திலையும் கல்லுலையும் செஞ்சாங்க என்று அபி கூற, ஏண்டா இப்ப இருக்கிறவத மாடர்ன்னு சொல்ற, இப்போ ஒரு பில்டிங் கட்டணும்னா எவ்வளவு டெக்னாலஜி எவ்வளவு வேகமா அதெல்லாம் சாத்தியப்படுது என்று தாரகேஷ் கேள்வி எழுப்பிட, உம் நீ சொன்ன கட்டடத்தையே எடுத்துப்போம். இப்போ நிறைய ஆர்கிடெக்சர் வளர்ந்திருக்கு. ஆனா அந்த காலத்துல இருந்து பெர்ஃபெக்ஷன் இருக்கா? ஆ, ஆங்கர் வார்ட் பத்தி ஏற்கனவே சொல்லிட்டேன். நம்ம தஞ்சை பெரிய கோவில் எடுத்துக்கோ. தஞ்சையில அப்படியான கற்களே கிடையாது. ஆனா அதை வர வச்சு பல சிற்பிகள் கொண்டு அவ்வளவு அழகா செய்ய வச்சாங்களா இல்லையா? அதையும் விட நம்ம ஊர்ல எவ்வளவு கோவில் ஆயிரம் வருஷம் பழமையானது இருக்கு தெரியுமா? அதுல உள்ள கோபுர வடிவமைப்புல எவ்வளவு நுணுக்கம் இருக்கு தெரியுமா? அந்த காலத்துல வடிவமைக்கிறதுல ரொம்ப நுட்பமான வேலைப்பாடெல்லாம் செய்யறவங்க விஸ்வகர்மான்னு சொல்லி இருந்திருக்காங்க. அன்றைய காலகட்டத்துல அவங்கதான் என்ஜினியர்ஸ். அப்பெல்லாம் தொழிலை வச்சுதான் மக்களை பிரிச்சு வச்சிருப்பாங்க. அப்படி கட்டடம் வடிவமைப்பு செய்யற மக்கள் தான் விஸ்வகர்மா. இவங்க கிட்ட நாம இப்ப பயன்படுத்துற பல கட்டிடக்கலை கருவிகள் அப்போவே பயன்படுத்திருக்காங்க. இரு, நான் அந்த சிலையை உனக்கு காட்டுறேன் என்று சுமித்ராவின் தனிப்பட்ட பயன்பாட்டுக்கான இணைய சேவையில் அந்த புகைப்படத்தினை தரவிறக்கம் செய்து காண்பித்தான். இதோ அவரோட வலது கை, பின்னால உள்ள கையில பாரு, அது எந்த ஆயுதத்தையும் குறிக்கல. ஆனா இப்ப இருக்கிற என்ஜினியர் பயன்படுத்துற அளவு அந்த அளவு பாக்குற கருவி மாதிரியே இருக்குல்ல, அதே போல அவரோட வலது உள்ளங்கைய பாரு, கீழே உள்ள கை, அதுல கைக்கு அவர் காப்பு போட்டிருக்காரு. அதாவது உலோகத்துல செஞ்ச கிளவுஸ் மாதிரி. நாம தான் நினைக்கிறோம் அப்ப ஒன்னும் இருந்திருக்காதுன்னு. ஆனா அவங்க அப்படி எதுவும் சொல்லல. அதே போல என்ன இருந்ததுன்னு அவங்க சொல்லல. ஏன்னா அதெல்லாம் அப்படியே இருக்கும், வழி வழியா அவங்க சந்ததிக்கு அதெல்லாம் தெரியும்னு நினைச்சிருப்பாங்க. இல்ல குறிப்புகள் கூட எழுதி வச்சிருக்கலாம். பின்னாடி நடந்த படையெடுப்பு, போர், வெள்ளையர் ஆட்சியில அதெல்லாம் காணாம போயிருக்கலாம். ஏன் இங்க உள்ளதை தெரிஞ்சுட்டு போய் வேற யாரும் அவங்க கண்டுபிடிச்சதுன்னு உலகத்துக்கு சொல்லி இருக்கலாம். யாரு கண்டா என்று அபி பேச அவன் காட்டிய புகைப்படங்களை பார்த்த வம்சி, உண்மைதான்டா, அந்த கையில இருக்கிறது கால்குலேஷனுக்காக சைட் என்ஜினியர்ஸ் யூஸ் பண்ணி பார்த்திருக்கேன் என்று கூறியதும், நாம கடவுள்னு எல்லாரையும் மாத்தி அவங்க கையில உள்ளது எல்லாமே ஆயுதமா பார்த்துட்டோம். அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருந்திருக்கலாம். அது அவங்க வாழ்ந்த காலத்தையோ இல்ல அப்ப இருந்த கருவிகளாவோ இருக்கலாம். ஏன் அதை நாம இன்னும் கண்டுபிடிக்காம கூட இருக்கலாம் என்று அபிலாஷ் கூற, அப்போ காலத்தை கடந்து போகிற கருவியும் இருந்திருக்கும்னு சொல்றியா அபி என்று சுமித்ரா குழப்பமாக வினவினாள். காலத்தை கடந்து போகிற கருவி இல்லைனாலும் கண்டிப்பா வான்வெளியில அவங்க பயணம் பண்ணி இருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த காலத்துல பறக்கிற குதிரை இருந்ததாம். உடனே சிரிக்காதீங்க, உண்மையான பறக்கிற குதிரை இல்ல, உலோகத்துல செஞ்சு அத ஜெட்டு மாதிரி பறக்க வச்சிருக்காங்க. அதுக்கு சான்று கூட இருந்தது, நான் தேடி எடுத்துட்டு வரேன் என்று அபி கூற, வான்வெளினா நம்ம பூமியை விட்டு வெளியிலையா என்று சுமித்ரா ஆர்வமாக வினவினாள். உம் ஆமா, அந்த காலத்துல ஏலியன்கள் பூமிக்கு நாம போனது போலவும் அவங்க இங்க வந்ததாகவும் சில கோவில் சுவர் புடைப்பு சிற்பங்கள் சொல்லுதே. ஏன் ஆங்கர்வாட் கோவில்ல ஒரே வருஷத்துல கட்டி முடிக்க அந்த ராஜா ஒருவேளை ஏலியன்களை பயன்படுத்தி இருக்கலாம்னு கூட சில கதைகள் இருக்கு. ஆனா நம்ம மாடர்ன் மக்கள் அதை கட்டுக்கதைன்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஆதாரம் வேணுமா? கண்ணு முன்னாடி ஏலியனே வந்தாதான் நம்புவாங்க. கொடூரமான நோய் வரும்னு சொன்னப்ப நம்பல, அதே வந்து கொத்து கொத்தா சாகும்போது நம்பினாங்க இல்லையா? அப்படி ஏலியன் வந்து எல்லாரையும் அழிக்க முயற்சி பண்ணும்போது புரிஞ்சுப்பாங்க ஹம் என்று அபி அலுப்புடன் கூறினான். என்னென்னவோ சொல்ற, தலையெல்லாம் குழம்புதுரா என்று தாரகேஷ் எழுந்தபடி, உனக்கு இப்ப ஹெல்த் ஓகேவா என்று அவனை கேட்டுக்கொண்டே அருகில் வந்தான். உம் எனக்கு ஒண்ணும் இல்ல என்று சொன்ன அபி சுமித்ராவை பார்த்தபடி நிற்க, அவளோ தன் கோட்பாடுகள் அடங்கிய புத்தகத்தை மேலும் கீழுமாக பார்த்தபடி இருந்தாள்.
குவாண்டம் மெக்கானிக்ஸின் படி சில அணுக்களை மட்டுமே டெலிபோர்ட் செய்ய இயலும். மனிதன் பல அணுக்கள் நிறைந்தவன். அப்படியானால் அந்த மொத்த அணுக்களையும் ஓரிடத்தில் இருந்து வேறிடம் கடத்த எத்தனை சக்தியை பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்தவள் உள்ளே அனுப்பும் மின்சாரத்தின் அளவை அதிகப்படுத்தி கூடவே அணுக்களை பிரிக்காமல் மொத்தமாக அனுப்ப என்ன செய்யலாம் என்ற யோசனையில் மூழ்கியிருந்தாள். அபியும் தாரகேஷும் பேசிக்கொண்டே தங்கள் அறைக்கு சென்றதும் அபி தன் டேபிளில் இருந்த புகைப்படத்தை கையில் எடுத்துக்கொண்டான். அவன் கண்கள் கண்ணீரை பொழிந்தது. ஏமா, இப்போ மித்ரா தன் கனவுதான் எல்லாமே உட்கார்ந்து ஆராய்ச்சி செய்யற மாதிரி உன்னை யாராவது அகழாய்வு பண்ண விட்டிருந்தா நீ நிறைய கண்டுபிடிச்சிருப்பதானமா? ஏம்மா பெண்களுக்கு ஆசை, லட்சியம், கனவு எதுவுமே இருக்கக்கூடாதா? எல்லாரும் கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்து வளர்த்து அவங்கள முன்னேற வச்சுதான் பாக்கணுமா? ஏன் பெண்கள் முன்னேறக்கூடாதா? நீ ஏமா மத்தவங்க பேச்சுக்கு உன் கனவை விட்டு கொடுத்த? நீயும் மித்ரா மாதிரி உன் கனவை தேடி போயிருக்கலாமே என்று வாய்விட்டு புலம்பினான். கதவின் அருகில் நின்றபடி அவன் புலம்பலை கேட்டுக்கொண்டிருந்த தாரகேஷின் விழிகளும் ஈரமானது. உண்மைதானே, எத்தனை பெண்களுக்கு தன் கனவை தேடி சில அடிகளாவது ஓடும் வாய்ப்பு கிட்டி இருக்கிறது? வெகு சிலருக்குத்தான். அந்த வெகு சிலரும் சாதித்து காட்டியும் இருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் பெண்களின் கனவுகள் கரித்துணிகளுக்கு பின் கசக்கப்படுவது நடந்த வண்ணமே இருக்கிறது. சமீபத்திய ஆய்வில் கூட முன்போல பெண்கள் அதிகம் வேலைக்கு செல்லுவதில்லை, அதன் சதவிகிதம் கூட குறைந்து கொண்டே வருகிறது என்று நினைத்து தாரகேஷ் வருந்தினான். அவன் தோள்களில் ஒரு கரம் வந்து விழுந்ததும் திகைத்து அவன் திரும்ப, என்ன தாரு, ஏன் இங்க நிக்கிற என்று சுமித்ரா வினவியதும் பெருமூச்சு விட்டவன், இல்ல சுமி, அவன் அவங்க அம்மாவை நினைச்சு அழறான், அதான் அமைதியா இங்கே நிக்கிற என்று சொன்னதும், ஏண்டா போய் சமாதானம் பண்ணலாம்ல என்று அவள் உள்ளே நுழைய முயல, அழட்டு விடு சுமி, அவனுக்கு அவங்க அம்மா இல்லைன்னு புரியட்டும், அழுக அழுகதான் மனசுல உள்ள பாரம் போகும், நிதர்சனம் புரியும் என்று அவன் கூற, என்னடா சொல்ற என்று சுமித்ரா குழம்பினாள். அவனால அவங்க அம்மா இல்லைன்னு நம்ப முடியாம அவங்க இருக்கிற மாதிரி கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்கா சுமி. அது அவனுக்கு பின்னாடி பெரிய பாதிப்பை கொடுத்துரும். அதுக்கு அவன் கொஞ்சம் கொஞ்சமா உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மாய உலகத்துல இருந்து வெளியில வர்றது நல்லது. அதான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு யோசிச்சேன். ஆனா எந்த பொண்ணும் இதுக்கு சம்மதிக்காது இல்லையா? அதான் யோசிக்கிறேன், எப்படியாவது இவனுக்கு உண்மை புரிஞ்சு அவன் நல்லா இருந்தா போதும் என்று கூறி அவன் கண்களில் கண்ணீர் கசிந்திருந்தது. உண்மையான நட்புக்கு இந்த கண்ணீரை தாண்டி வேறு சாட்சியும் வேண்டுமா என்ன? அவன் கூறியதை கேட்ட சுமித்ராவின் மனதில் கலவையான உணர்வுகள் அதை முகத்தில் பிரதிபலித்து விடாது காத்து அங்கிருந்து விரைந்து விலகிச் சென்றாள்.
சென்னையில் தியானேஷ் தன்னை ஃபாலோ செய்தவனை வேகமாக ஃபாலோ செய்து செல்ல அவன் ஒரு சிறிய சந்தில் புகுந்து சென்று விட்டான். அதில் கார் செல்ல வழி இல்லை என்பதால் எதிர் திசைக்கு அவன் சுற்றி சென்று பார்த்தபோது அப்படி ஒருவன் சென்றதற்கான அடையாளமே இல்லை. யோசனையோடு மீண்டும் காரில் ஏறியவன், முகேஷ், உன்னை வால்மீகி நகர்கிட்ட இறக்கி விடுறேன். உன் வண்டி அங்கதானே இருக்கு, எடுத்துட்டு நீ கிளம்பு. நான் நாளைக்கு பத்து மணிக்கு உனக்கு போன் பண்றேன் என்று அவனை இறக்கி விட்டான். அதன் பின் தியானேஷுக்கு அந்த கட்டிடத்தில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அதிகமானது. கண்டிப்பாக ஆபத்து இருக்கும் என்று நம்பியவன் முகேஷை தவிர்த்துவிட்டு தான் மட்டும் செல்ல முடிவெடுத்தான். இருளில் மெல்ல இறங்கி அந்த கட்டிடம் நோக்கி அவன் சென்று கொண்டிருக்க வேகமாக சில வாகனங்கள் அங்கே வந்தது. புரியாமல் மறைந்து நின்று கவனிக்க ஆரம்பித்தான். அதேபோல் ஹெல்மெட் அணிந்த மனிதர்கள், ஆனால் இம்முறை கூடவே தீயணைப்பு சாதனங்கள். புரியாமல் விழித்த தியானேஷ் ஒரு முடிவுடன் கடைசியாக சென்று கொண்டிருந்த ஒருவனை பின்னால் தட்டி அழைத்து சத்தமில்லாமல் கழுத்தில் தன் உள்ளங்கையால் ஒரு வெட்டு வைத்தான். அவன் சுருண்டு விழுந்துவிட அவனை இருளான பகுதிக்கு இழுத்துச் சென்று அவன் உபகரணங்கள் மேலாடைகளுடன் கடைசி ஆளாக தியானேஷ் தன்னை இணைத்துக் கொண்டான். அத்தியாயம் இருபது. அந்த பாலைவனத்தின் நடுவே சூறாவளியாக காற்று சுழன்று மணலை சுழற்றி அடித்துக் கொண்டிருந்தது. கற்களாலான அக்கட்டிடத்தின் அடித்தளத்தில் சில தொழில்நுட்ப சாதனங்களுக்கு இடையில் அவன் கோபத்துடன் அமர்ந்திருந்தான். நான் உன்னை நம்பிதானே எல்லாத்தையும் ஒப்படைச்சேன். நீ என்ன இப்ப வந்து இப்படி சொல்ற? கவர்மெண்ட் கஸ்டடியில இருக்க ஒரு பொருளை, அதுவும் அவ்வளவு ஹை செக்யூரிட்டியில் உள்ள இடத்துல இருந்து ஒரு நியூக்ளியர் பாம்பை எடுக்கிறது அவ்வளவு ஈஸியா? இதுக்காக நம்ம கண்டிப்பா நம்ம இயக்கத்தோட எத்தனை தோழர்களை பலி கொடுக்கணும்னு தெரியுமா என்று கர்ஜித்தான். சீஃப், எனக்கு புரியாம இல்ல. செஞ்சவனை தூக்கிட்டு வந்து ஃபார்முலாவை வாங்கலான்னு பார்த்தா அவனை யாரும் கவர் பண்ணிட்டாங்க. அவனுக்கு ஃபேமிலி இல்ல. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சிலரை தூக்கலான்னா அவங்களுக்கு செக்யூரிட்டி பலமா இருக்கு. ஆனா ஏற்கனவே ரெடியா இருக்கிற அந்த பாம்பை எடுத்துட்டு வந்துட்டா நம்ம என்ஜினியர்ஸ் அதை ஸ்டடி பண்ணி அதே மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. அதான் அதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்கேன் சீஃப் என்றவனை முறைத்தார். பிளான் போடுறதெல்லாம் ஓகே, ஆனா நடக்கணுமே. செக்யூரிட்டியில இருக்கிற ஆளையே உன்னால தூக்க முடியல, நீ எப்படி பாம்பை தூக்கிட்டு வருவ என்ற எல்லலான கேள்விக்கு, அங்க செக்யூரிட்டிக்கு இருக்கிற எல்லாரும் ரொம்ப சின்சியரா இருக்காங்க சீஃப். ஆனா பாம் இருக்கிற இடத்துல நமக்கு ஒத்து வர்ற மாதிரி சிலர் இருக்காங்க. அவங்களுக்கு வயர்ல பணம் அனுப்பிட்டா நம்ம ஆளுங்க ஈஸியா அந்த பில்டிங் உள்ள போயிடலாம். பொருளோட வெளியில வர்றது நம்ம ஆளுங்களுக்கு பெரிய விஷயமே இல்ல என்று தைரியமாக தலை நிமிர்ந்து கூறினான். உம் உன் தைரியம் எனக்கு பிடிச்சிருக்கு. பணம் பெரிய விஷயம் இல்ல, பொருள் வந்து சேரணும், பாத்துக்கோ என்று அவர் உள்ளே செல்ல தளர்ந்து அமர்ந்தான் அவன். உடனடியாக சேட்டலைட் போனை எடுத்து அந்த கருப்பு உடைக்காரனை அழைத்தான். எங்க இருக்க? கர்ஜித்தது அவன் குரல். கமாண்டர், அந்த தியானேஷ் பின்னாடி நேத்து நைட் போனேன். அவன் என்னை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணான். தப்பிக்கும் போது லேசா அடிபட்டுடுச்சு. ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன் என்றான்.
சரி, நான் சொல்றபடி செய். நான் சொல்ற நாலு பேரை நீ பார்த்து பேசு. ஆளுக்கு பத்து சி வரைக்கும் லிமிட். எப்படியாவது பேரம் பேசி அவங்கள நம்ம கண்ட்ரோல் கொண்டு வா. அந்த தியானேஷை விட்டுட்டு இந்த வேலையை கவனி, புரியுதா என்று கேட்க, எஸ் கமாண்டர் என்று அவன் ஒப்புக்கொண்டதும் அழைப்பை துண்டித்தவன், அது மட்டும் கையில கிடைக்கட்டும், உலகத்தையே எங்க அமைப்பு ஒரு ஆட்டு ஆட்டிடாத என்ன என்று பெருமையோடு நினைத்து கொண்டான். தீவிரவாதம் என்பது ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது செய்து கொண்டிருந்த செயல் என்றது மாறி அது ஒரு பொது அமைப்பாகி பணம் தரும் எந்த நாட்டுக்கும் அதன் எதிரான நாட்டின் மீது கட்டவிழ்த்துவிடும் ஒரு கூலி தொழில் போல மாறிவிட்டது. இன்று இவனிடம் பணம் வாங்கி அந்த நாட்டை அழிக்க உதவுபவன் நாளை அந்த நாட்டிடம் பணம் பெற்று இதனை அழிக்கவும் தயங்க மாட்டான். இதை உணராத வரையில் ஒரு நாட்டை அழிக்க நினைக்கும் மற்றொரு நாடு இவர்களை பயன்படுத்தி வளர்த்து கொண்டே இருக்கும். இவை காலை சுற்றிய பாம்பென்று அவர்கள் அறியும் போது கண்டிப்பாக அவர்கள் மீதும் இவர்கள் தாக்குதலை நடத்தி இருப்பார்கள். அந்த அணுசக்தி சாதனம் இவர்கள் கையில் கிடைத்திடுமா? பொறுத்திருப்போம். சுமித்ரா மிகவும் பரபரப்பாக காணப்பட்டாள். வம்சி அவளை சமன்படுத்தி வேலையில் கவனம் வைக்க உதவினான். அன்று காலை வம்சிக்கு முன்னரே கிளம்பி ஆய்வகத்துக்கு அவள் சென்று விட்டதால் வம்சி காலை உணவுக்காக அவர்கள் தங்கும் அறைக்கு வெளியே இருக்கும் தோட்டத்தின் நடுவே போடப்பட்டிருக்கும் உணவு மேசையில் அமர்ந்திருந்தான். சில நாட்களாக அபையும் தாரகேஷும் பக்கத்து தீவுகளுக்கு படகில் சென்று வருவது வாடிக்கையாக இருந்தது. அன்று காலையும் இருவரும் தயாராகி உணவுக்கு வர உதவியாளர் அவர்களுக்கு உணவை எடுத்து வைத்தார். நாங்க சாப்பிட்டுக்கிறோம், நீங்க போங்க என்று வம்சி அவரை அனுப்பி வைத்துவிட்டு, என்னடா கையில பையோட வந்திருக்கீங்க, சாப்பிட்டதும் போட்ல கிளம்பிடுவீங்களா என்று கேட்டபடி உணவை கையில் எடுத்தான். ஆமா வம்சி, நேத்து நாங்க போன தீவுல மரத்துக்கு மேல ஒரு பரண் இருந்துச்சு. ஆனா ரொம்ப பழசு. தூரத்துல இருந்தா பார்த்தோம், அதுக்குள்ள இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. அதான் இன்னைக்கு சீக்கிரமே போனா ஒருவேளை நான் நினைச்ச மாதிரி கடல் வழி வணிகர்கள் அந்த காலத்துல இப்படி கரை ஒதுங்கி இருந்தா அதுக்கான தகவல் கிடைக்கும்ல என்று ஆர்வமாக கூறினான். சரிதான், அப்புறம் தியானேஷ் பேசினானா என்று கவலையோடு வம்சி வினவ, இல்லடா, ரொம்பவும் சேட்டலைட் போன் யூஸ் பண்ண வேண்டாம், மூணு நாளைக்கு ஒரு முறை செக்கிங் கால் பண்ணா போதும்னு அவன் சொல்லிட்டான். அதான் நாளைக்கு தான் செக்கிங் கால் பண்ணணும் என்று சொல்லியபடி தாரகேஷ் உண்டு முடித்த தன் கைகளை அங்கிருந்த வாஷ் பேஷனில் கழுவினான். எங்க மித்ராவை இப்பெல்லாம் சாப்பிடுறப்ப கூட பார்க்க முடியறதில்ல என்று அபிலாஷ் வாய் திறந்து வினவ, பாருடா இவனுக்கு இப்பவாவது கேட்கணும்னு தைரியம் வந்திருக்கு என்று தாரகேஷ் கிண்டல் செய்ய, அவளோட ப்ராஜெக்ட்ல அவ முக்கிய கட்டத்துல இருக்காடா, ஓரளவு டிரான்ஸ்போர்ட்டை ரெடி பண்ணிட்டா அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், சரியா வந்தா அவ சொன்னது போல டெலிபோர்டேஷன் பண்ண முடியும் என்று வம்சி கூற, பரவாயில்லடா, எப்படியோ அவளோட கனவை அவ துரத்திட்டு போனது வீணாகல, ஆல் the best சொன்னோன்னு சொல்லுடா என்று அபிலாஷ் எழுந்து கொள்ள, அதை துரை வந்து சொல்ல மாட்டாரா ஆ என்று சுமித்ராவின் குரல் அவனுக்கு பின்னால் இருந்து கேட்டது.
வேலை நேரத்துல தொந்தரவு தர வேண்டாம்னு நினைச்சேன் மித்ரா, வேற ஒண்ணும் இல்ல என்று அவனே அவளுக்கு பதில் தர, நல்ல முன்னேற்றம் என்று அவள் காதருகில் வந்து தாரகேஷ் கூறியதும் அவன் முதுகை அவள் கை பதம் பார்த்தது. அதை புருவம் சுருங்க கவனித்த அபி, தாரகேஷ் விளையாடி முடிச்சுனா போலாமா என்று தோள் பையை போட்டுக்கொள்ள தாரகேஷ் அவன் பின்னாலேயே கிளம்பினான். வம்சி அவளிடம் வந்தவன், உங்களுக்குள்ள என்ன நடக்குது? நீயும் தாருவும் அடிச்சுக்கிறீங்க, ஆனா அபி உன்னை பாக்குறதும் பேசுறதும் வித்தியாசமா இருக்கு, எனக்கு ஒண்ணும் புரியலையே என்று கேட்க சுமித்ரா சிரிக்க ஆரம்பித்தாள். பரவாயில்ல ரோபோ, உனக்கு கூட கண்ணு தெரியுது, இத்தனை நாளா எங்களை நீ கவனிக்கவே இல்லைன்னு நினைச்சேன் என்று சுமித்ரா அவனை தள்ளி கொண்டு ஆராய்ச்சி செய்யும் ஆய்வகம் நோக்கி செல்ல, ஏ நான் ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்டி, இதெல்லாம் என் கண்ணுல படவே இல்லை தெரியுமா என்று அவன் அவள் தன் தோளில் பிடித்திருந்த கைகளை முன்னே இழுத்து நிறுத்தி கூறினான். அபிக்கு என்ன பிடிச்சிருக்கு, ஆனா அவன் என்கிட்ட இதை சொல்லல, யாருக்கிட்டே சொல்லல, ஆனா புரிஞ்சுக்க முடியுது. தாரு அதான் என்னையும் அவனையும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு ஸ்கூல் டைம்ல நம்ம சீனியர் கிளாஸ் பசங்களை வச்சு நமக்குள்ள கேலி பண்ணிக்குவோமே, அதுதான் நினைக்க தோணுது என்று அவள் சிரிக்க, ஏய் அங்க பாரு, உன் டெலிபோர்டர் டிவைஸ்ல லைட் எரியுது என்று அவள் கவனத்தை அவன் அங்கே இழுத்துச் செல்ல வேகமாக அதை நோக்கி ஓடினாள். காலப்பயணம் இப்போது வரை சாத்தியமில்லை. இனி வரும் காலப்பயணம் பற்றி கதை கற்பனையே, ஆனால் சில உண்மையான தகவல்களும் கலந்திருக்கும். நாம கடந்த காலத்துக்கு செல்ல முடியாது என்பதைப் போல. அதிகப்படியான மின்சக்தியை அதன் மீது செலுத்தும் போது அதிலிருந்து வெளிப்படும் கதிர்கள் அணுக்களை அப்படியே ஓரிடத்திலிருந்து வேறிடத்துக்கு கடத்தும் சக்தியை பெறுகிறது என்று அவள் எடுத்து வைத்த குறிப்பின் பயனாக அந்த டெலிபோர்ட் டிவைஸ் மட்டும் ஓரிடம் விட்டு வேறிடம் அனுப்ப முயன்றாள். இப்போது டைம் டிராவல் பண்ணுமா சுமி என்று மிக முக்கிய சந்தேகத்தை வம்சி முன்வைக்க, இல்லடா இப்போ இது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தான் கடத்தும் என்று அவள் சீரியஸாக கூற, அதாவது பார்சல் சர்வீஸ் மாதிரியா என்று அவளை கேலி செய்தான் வம்சி. டேய், இனிமேதான் நம்ம வார்ம் ஹோல் கிரியேட் பண்ணி அதை டெலிபோர்ட் பண்ண முயற்சி பண்ணணும், ஒன் ஸ்டெப் அட் அ டைம்டா என்று அவன் தலையில் அவள் தட்ட, இன்னைக்கு இவனுங்க எந்த தீவுக்கு போனானுங்க, அந்த கோஆர்டினேட்ஸ் கொடுத்தா அவனுங்க வந்துச்சா இல்லையான்னு வந்து சொல்லுவானுங்களே என்று வம்சி நெற்றியை தேய்த்து கூறியதும், யாரையும் ஆரம்பத்துல ரிஸ்க்ல இறக்க கூடாதுன்னா வெறும் மிஷின் மட்டும் அனுப்புறது என்று சொல்லிவிட்டு ஒரு வீடியோ ரெக்கார்டரை கையில் எடுத்தாள். அன்றைய நாள், தேதி, மணி என்று குறிப்பிட்டவள், லாட்டிடியூட், லாங்கிடியூட், கோஆர்டினேட் செட் பண்ணிருக்கேன், கூடவே டைமர் அஞ்சு நிமிஷம் செட் பண்ணிருக்கேன். நான் சொல்ற கோஆர்டினேட்ஸ்ல இந்த மிஷின் ரீச் ஆகிட்டு அஞ்சு நிமிஷத்துல மறுபடி இதே இடத்துக்கு வந்துடணும். இதான் ப்ரோக்ராம் பண்ணிருக்கேன், இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா என்று வீடியோவில் கேட்டுவிட்டு அங்கிருந்து சிவப்பு பட்டனை அழுத்தினாள்.
மிக உயரிய மின் அழுத்தம் அங்கிருந்த இரு இணைப்புகளுக்கு இடையில் ஆரம்பத்தில் மெல்லிய வெள்ளை கோடாக ஆரம்பித்து பின் நொடியில் அந்த முழு கருவியும் காற்றில் மறைந்தது. அவள் தன் கண்களையே நம்ப இயலாமல் தவித்தாள். ஹே சூப்பர் சுமி, அப்படியே டிசப்பியர் ஆயிடுச்சுடி. வாவ் செம்ம. ஆமா, நாம சொன்ன லொகேஷன் தான் போகும்னு என்னடி கேரண்டி என்றான் ஆர்வமும் வேகமுமாக. அந்த டிவைஸ்ல ஜியோ லொகேட்டர் இருக்கு வம்சி. இத பாரு, நான் இந்த மானிட்டர்ல இப்போ அது எங்க இருக்குன்னு ட்ராக் பண்ண முடியும். அது மட்டும் இல்ல, அந்த டெலிபோர்டர் டிவைஸ்ல உள்ள camera three sixty degree photo எடுத்து நமக்கு இதுல அனுப்பி வைக்கும் என்று அவள் குறிப்பிட, பரவாயில்லடி, நிறைய அட்வான்ஸ்டு ஃபீச்சர் எல்லாமே சேர்த்துதான் செஞ்சிருக்க, உன்னோட உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும் பாரு என்று மகிழ்வுடன் கூறினான். அதே மகிழ்ச்சி சுமித்ராவிடமும் பிரதிபலித்தது. அவளுக்கு அடுத்து பிளாக் வார்ம் ஹோல் என்ற கருப்பு புழு துளையை உருவாக்க வேண்டும் என்ற ஆர்வமும் வெறியும் கூடியது. வான்வெளியில் ஒரு பால் அண்டத்திலிருந்து இன்னொன்றுக்கு செல்ல வெள்ளை புழுத்துளைகள் உதவும் என்று, கருப்பு புழுத்துளை காலத்தை கடக்க உதவும் என்றும் வாசித்த நினைவில் அவள் அப்படியே நின்றிருக்க ஐந்தாவது நிமிடம் மீண்டும் அவ்வரையில் வந்து தோன்றியது அந்த டெலிபோர்ட்டர். அதை கண்டு வம்சிக்கு மகிழ்ச்சி ஒருபுறம் என்றாலும் தன் கண்டுபிடிப்புக்கு ஏற்பட்டிருக்கும் நிலை நாளைக்கு இதற்கும் வராது போகும் என்று என்ன உத்தரவாதம் என்று அவன் மனம் உழன்றது.